Hello friends, back to Bhavani lifestyle. ஒரு கஸ்டமர் ஸ்டீல் குக்கருக்கு ரிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அது இத்தனை ரெண்டு மூணு நாள் ஆச்சு, இன்றைக்கி தான் அந்த கிடச்சிது. அந்த ரிங் சரியா இல்லையான்னு இப்படி தான் நாங்கள் செக் பண்ணுவோம். இந்த ரிங் வந்து பழசானனால கலர் இப்படி ஆகிட்டு, அது ஒரிஜினலோட கலர் பாருங்கள், புதுசு எப்படி இருக்குன்னு. இந்த குக்கர் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எந்த கலரில் இருக்குன்னு. முத குக்கரை பார்த்துக்கோங்க, ரொம்ப குட்டியாக ரொம்ப அழகாக சின்னதாக ஃபேன்சியாக இருக்குது. ஸ்டீல் குக்கர் இது. இது பாருங்கள், இது இப்போ நாங்கள் வாங்கிட்டு வந்த ரிங். அவங்க சொல்லுவாங்க புதுசு வாங்கும்போது இந்த கலரில் இருந்தது, குக்கர் கூட கிடைக்கிது. இப்போ யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ரிங்கெல்லாம் மம்பாயிட்டு இப்போ இந்த கலரில் ஆகிட்டு, இப்போ அதனால் கஸ்டமர் கேட்ட மாதிரி அவங்க ரெக்குவயர்மெண்ட் மாதிரி நம்ம புது ரிங்கை வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு அது மாதிரி குட்டி குட்டி பொருளாக ரொம்ப பிடிக்கும். ஆனால் நல்லா வெயிட்டு, எப்படியும் குறைஞ்சது ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் இந்த குக்கர். நல்லா ஸ்டீல் வேறு. நீங்கள் எந்த குக்கர் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேங்க. அது மாதிரி உங்கள் தமிழ்நாட்டில் இது வந்து கேஸ்கட் சொல்கிறாங்க, இங்கே வந்து குக்கர் ரிங் சொல்லுவோம். இந்த மாதிரி குக்கர் ரிங் எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றுவீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து சீக்கிரம் வந்து ரொம்ப ஆகாது. இது க வந்து ஒரிஜினல், இது விலையும் கூடுதல் தான். எந்த அளவுக்கு சமையல் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ ரஃப் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்படி ப்ளூ கலர், இப்படி வந்து ப்ரௌன் கலர் ஆயிட்டு. இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதை போல் மீண்டும் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அது போட்டிருக்க ரிங் வந்து நல்லா வேலை செய்தா, நல்லா லீக்கேஜ் இருக்கா இல்லைன்னு பார்த்தா, இப்படி நம்ம வாயில் ஊற்றுனா நம்ம காற்று வந்து உள்ளே போய் மூச்சு முட்டி நமக்கு திருப்பி அந்த காற்று வரும். அப்போ ரிங்கில் ஒரு பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைலும் அவர் வீட்டுக்காரும் அவர் வீட்டுக்காரு ஒரு ஜாருக்கு பிளேடு மாற்றிக்கிட்டு இருக்காரு. Tata bye, love you. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய். எனக்கு இது மாதிரி குட்டி குட்டிலாம் வாங்கணும் ரொம்ப ஆசை. நல்ல நல்ல பொருள் வாங்கணும்னு வாங்கலாம். யூடியூப்பில் என்றைக்கு நமக்கு துட்டு வருதோ அன்னைக்கு நமக்கு இந்த மாதிரி அழகழகாக மாடல் மாடல் பொருளாக வாங்கலாம்.